ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் நீங்கள் வேணா பாருங்கோ, இந்த சித்தேஸ்வரருக்கு ஒருத்தர் தன்னோட சொந்த செலவில் கோயில் கட்டுவார். இது நடந்தது எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாவது வருஷம் மேட்டூர் அருகே நெருஞ்சிப்பேட்டை கிராமத்தில் ஸ்ரீ பெரியவா முகாம். பக்தர்கள்லாம் அவர் முன்னாடி அமர்ந்திருந்து எங்கிருந்தோ கோவிந்த கோஷம் காட்டில் மிதந்து வருது. அந்த சப்தம் எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்குறா பெரியவா. பக்கத்தில் பாலமலைன்னு ஒரு இடம், அதன் உச்சியில் சித்தேஸ்வரர் கோயில் இருக்கு. அங்கே ஏறுற பக்தர்கள் தான் இப்படி கோஷம் போடுவா அப்படின்னு சொல்கிறார் அங்கே இருந்தவர். சிவன் கோவிலில் கோவிந்த கோஷமா, ஆச்சரியமா இருக்கே, நானும் அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா பெரியவா. அந்த மலையில் ஏறணும்னா பன்னெண்டு மைல், அதாவது பதினெட்டு கிலோமீட்டர் நடக்கணும். வழி துணைக்கு ஆள் வேணும் அப்படின்னு அங்கே ஒரு பக்தர். அங்கே ஒரு வழிகாட்டியாக இருந்த பெருமாள் கவுண்டரை அழைக்கிறார் பெரியவா. கவுண்டருக்கு அப்போது இருபத்தஞ்சி வயசு இருக்கும். கவுண்டர் வழிகாட்ட பெரியவா ஆர்வமாக மலையேறி சித்தேஸ்வரரை தரிசிக்கிறா. நீங்கள் வேணும்னா பாருங்க, இந்த சித்தேஸ்வரருக்கு ஒருத்தர் தன் சொந்த செலவில் கோயில் கட்டுவார், இது நடக்கும் அப்படின்னு தன்னோட வந்த பக்தர்கள்கிட்ட சொல்லிகிட்டே வந்தா பெரியவா. ஆனால் ஆண்டு வேகமாக ஓடிட்டு இருந்தது. அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் போன பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சேட்டு ஒருத்தர் சித்தேஸ்வரரை தரிசிக்க வரார். அவரே கோயில் கட்டி கும்பாபிஷேகமும் செஞ்சு வைக்கிறார். மேட்டூர் அணைக்கு வந்த அந்த பெரியவர் அடியில் பொக்கிஷம் அப்படின்னு சொன்னார். அங்கே இருந்தவாளுக்கெல்லாம் அதோட அர்த்தம் புரியல. அதுக்கான விளக்கமும் யாரும் அப்போ கேட்கல. எழுபது வருஷம் கழித்து அணையில் சில பணிகளுக்காக பள்ளம் தோண்டி உள்ளே இருக்கிற ராமன், அனுமான், இந்த சீத்தை அந்த சிலைகள்லாம் அப்போ கிடச்சிது. அப்போதான் பெரியவா சொன்னதோட அர்த்தம் ஊர் மக்களுக்கு புரிஞ்சுது. சிலைகளெல்லாம் ஒரு மினி லாரியில் ஏற்றி காஞ்சிபுரத்துக்கு கொண்டு வர அவ அவற்றையெல்லாம் பார்வையிட்ட பெரியவா, இந்த சிலைகளெல்லாம் கொண்டு நாங்கள் கோயில் கட்டணும், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்கிறா. விரைவில் நடக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறா பெரியவா. அது சரி, உங்கள் ஊருக்கு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் வந்தபோது எனக்கு வழிகாட்டினாரே பெருமாள் கவுண்டர், அவர் சௌக்கியமாக இருக்காரா அப்படின்னு கேட்குறாளாம் பெரியவா. வந்தவாலாம் சிலிர்த்து போயிட்டா. நேத்திக்கு பார்த்த ஒருத்தரையே மறந்து விடுற இந்த காலத்தில் எழுபது வருஷம் கழித்து தன்னோட வந்த அந்த வழிகாட்டிய நலம் விசாரிக்கிறாளே பெரியவா அப்படின்னு எல்லாருக்கும் அவ்வளவு ஆச்சரியமாச்சு.
அவருக்கு தொண்ணூத்தஞ்சு வயசாச்சு, இன்னும் நல்லா இருக்கார் அப்படின்னு அவெல்லாம் சொல்லவே ஒரு தாம்பாளத்தில் புது வஸ்திரங்கள்லாம் வச்சு இதை அவர்கிட்ட கொடுங்க, நான் ரொம்ப விசாரிச்சேன்னு சொல்லுங்கன்னாலாம் பெரியவா. பெரியவாளுடைய கருணைக்கும் ஞாபக சக்திக்கும் ஈடு இணையே இல்லை. அவருக்கு அனுகிரகம் தேடி போய் கிடைக்கிறது. இந்த மாதிரி அனுகிரகம்னா நமக்கு தேடிண்டு வரணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், எல்லாத்துக்கும் முன்னிலைப்படுத்திக்கிறோம். எல்லாம் நமக்கு தான் கிடைக்கணும், முதல் மரியாதை எல்லாத்துலேயும் கிடைக்கணும், டொனேஷன் கொடுத்தாச்சுன்னா அதில் பேரை போட்டுக்கணும். இந்த மாதிரியெல்லாம் பண்ணுற காலத்தில், அந்த காலத்தில் மனுஷாலாம் எவ்வளவு வசதியாக இருந்தான்னு பாருங்க. நீங்கள் வேணும்னா பாருங்க, அந்த பெருமாள் கவுண்டர் எவ்வளவு அழகாக அன்னைக்கு அத்தனை செஞ்சுருக்காரு நேர்த்தியா. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.